இங்க திமுக அப்படின்ற ஒரு கட்சி தனக்கு எதிராக ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கிறான்னா அவனோட குறவலையை நெசிக்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்ப்பாங்கன்றது வரலாறுல தெரியும், சரியா? அப்போ ஒருத்தங்க கட்சி ஆரம்பிச்சு இப்பதான் அவங்க 1.5 வருஷம் ஆகுதுங்க. அவங்க வந்து ஒரு பேபி மாதிரி. ஸோ அவங்களுக்கான ஜெஸ்டேஷன் பீரியட் கொடுக்கணும். இங்க ஜனநாயக நாட்டுல கட்சி ஆரம்பிக்க எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அவங்க அவங்களோட கருத்தை சொல்ல எல்லாருக்கும் உரிமை இருக்கு. இங்க நான் மட்டும்தான் கட்சி வச்சிருப்பேன், எவ்வளவு கேவலமா ஆட்சி நடந்தாலும் நீ எனக்கே தான் ஓட்டு போடணும்னா அதுக்கு பேர் ஜனநாயகமா? அது சர்வாதிகாரம். அப்படி உங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு மக்களுக்கு எதனா அவசியம் இருக்கா என்ன? அப்ப அப்படி ஒருத்தவங்க கட்சி ஆரம்பிச்சு வராங்க அப்படின்னா அவங்கள நீங்க போயிட்டு அப்பட்டமா ஒரு குறுகலான இடத்த கொடுத்து நிறைய தெரியுது பிரச்சனைகள். அங்க வந்து கல்வீச்சு நடந்திருக்கு, செருப்பை வீசியிருக்கிறாங்க, கத்தி வச்சிருந்தாங்கன்னு நிறைய பேர் அந்த பாஜக எம்பிக்கள் குழுல ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்காங்க, கத்தி வச்சிருந்தாங்க, சட்டையை கிழிச்சிருக்காங்க, நிறைய பேர் கையில கத்தி வச்சிருந்தாங்கன்னு. எதற்கா இப்படிலாம் எப்படி நடக்கும்? கூட்டத்துல யார் கத்தி யார் எடுத்துட்டு வருவா? இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு நிறைய விஷயங்கள், முன்னுக்கு புண் முரணான விஷயங்கள். தடியடி நடந்ததுன்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க, அங்க கரண்ட் போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குல்ல, நீங்க தானே பதில் சொல்லணும். அதே போல நீங்க என்ன பண்றீங்க, தனிநபர் ஆணையம்னு ஒண்ணு அமைச்சிட்டீங்க. அவசர அவசர அவசரமா தனிநபர் ஆணையம் அமைச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் யாரும் பேசக்கூடாது. தனிநபர் ஆணையம் அமைச்சிட்டு டெய்லி ஒருத்தரை கூப்பிட்டு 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 பிரஸ் மீட் வைக்கிறீங்களே, என்ன கதை? ஏடிஜிபி ஒரு நாள் பேசுறாரு, அமுதா ஐஏஎஸ் மேடம் ஒரு நாள் பேசுறாங்க, செந்தில் பாலாஜி ஒரு ஸ்டாலின் அவர்களே பேசிட்டாரு, அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி அவர்கள் பேசுறாரு. எதுக்கு இவ்வளவு பேர் பிரஸ் மீட் கொடுக்குறீங்க? நீங்க என்னென்ன சொல்லணுமோ உங்க கருத்தெல்லாம் போய் அங்க ஆணையம் அமைச்சிருக்கீங்கல்ல, அந்த மேடம் கிட்ட சொல்லுங்க, அவங்க அதை ரிப்போர்ட்டா சப்மிட் பண்ணுவாங்க. இங்க ஆணையம் அமைச்சிட்டு நீங்க இங்கெல்லாம் பேசி பேசி பேசினா நீங்க அப்ப என்ன பண்றீங்க? ஆணையம் வந்து இப்படிதான் செயல்படணும், ஆணையத்தோட போக்கு இப்படிதான் இருக்கணும் ரிப்போர்ட் அப்படின்னு நீங்க வந்து கைட் பண்றீங்களா? ஒரு ஆணையம் வந்து விசாரிச்சுட்டு இருக்கப்போ 100 பேர் 100 கருத்தை நீங்க மீடியாவை கூப்பிட்டு பிரஸ் மீட் வச்சு சொல்றீங்க. அப்ப நீங்க என்ன, அப்புறம் எதுக்கு ஆணையம் அமைச்சீங்க? அப்ப நீங்க அந்த ஆணையத்தை அவமதிக்கிறீங்க தானே, அந்த நீதிபதியை நீங்க அவமதிக்கிறீங்க தானே? என்னங்க நடந்துகிட்டு இருக்கு? அப்ப உங்களுக்கு தெரியாதா? புரோட்டோகால் தெரியாதா? அதே போல அமுதா ஐஏஎஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எப்படி சிறப்பா செயல்படுவாங்கன்றதை நம்ம பார்த்திருக்கோம். ரொம்ப ஒரு திறமையான ஒரு அதிகாரி, அவங்க எவ்வளவு ஒரு சுறுசுறுப்பா செயல்படுவாங்க, ஹார்ட் ஒர்க்கர் அதெல்லாம் பார்த்திருக்கோம். இன்னைக்கு அவங்கள எப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க? திமுகவோட மாவட்ட செயலாளர் மாதிரி அவங்க வந்து கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி அவங்க பேசுறாங்க. இதெல்லாம் வேதனைங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது. எதற்காக இன்னைக்கு அரசு இயந்திரத்தையே திமுகவுக்கு சார்பா செயல்படுற மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க? அப்ப யார் வந்து இந்த தமிழகத்தையே நீங்க வந்து ஒரு ஒட்டுண்ணி போல உறிஞ்சுக்கிட்டு இருக்க திமுக பாஜகவை கை நீட்டி கேள்வி கேட்க என்ன உங்களுக்கு அதிகாரம் இருக்கு? அதை தான் நாங்க கேட்கிறோம்.
நம்ம அடுத்த திருமாவளவன் அவர்களும் அதே விஷயத்தான் சொல்றாரு மேம். அதாவது Vijay வந்து இயக்கிட்டு இருக்கிறது சங் பரிவார் கும்பல் தான் இயக்கிட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு வாதத்தை வைக்கிறாரு மேம்.
நம்ம தான் சொல்றோங்க, திருமாவளவன் அவர்கள் வந்து கட்சியே வந்து பேருக்கு வச்சிருக்காரு விசிகான்னு. அவரோட சொல்லுவாங்க பாருங்க, விவேக் சொல்லுவார்ல, எந்த தேசம் கேரளா, எந்த சிஎம் நாயர், எந்த நடனம் கதகளி அப்படிங்கிற மாதிரி அவரோட கட்சி திமுக, அவரோட சின்னம் உதயசூரியன், அவரோட தலைவர் வந்து ஸ்டாலின். அதனால அவர் பேருக்கு அங்க வச்சிருக்காரு விசிகான்னு ஒரு கட்சி. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை இங்க செய்வார், அவ்வளவுதான். பாஜகவை பத்தி RSS பத்தி திருமாவளவன் அவர்களே ஒரு வீடியோ பேசியிருக்காரு, அதை நீங்க வேணா போட்டு கேளுங்க. RSS காரன் சைக்கிள்ல வருவான், தயிர் சாதத்தை கட்டி எடுத்துட்டு வருவான், வேலையை பார்த்துட்டு சத்தம் இல்லாம போயிட்டே இருப்பான், இதெல்லாம் பேசுறாரு. அப்ப எப்படிங்க Vijay க்கும் உங்களுக்கு சம்மந்தம் இருக்கு?
Vijay என்னைக்காவது ஒன்றிய அரசுன்னு பேசுறாரு. ஒரு RSS காரங்கிட்ட போயிட்டு பா உனக்கு ஒரு 1 கோடி ரூபாய் தரேன், ஒண்ணு இல்ல ஒரே ஒரு கேமரால வீடியோ எடுத்துக்கிறேன், ஒன்றிய அரசுன்னு சொல்லு, தேசத்துக்கு எதிராக ஒண்ணு பேசு அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க. நீங்க நாளைக்கு மைக் எடுத்துட்டு போங்க ரோட்டுக்கு, 1 கோடி ரூபாய் நான் சொல்றேன், 100 ரூபாய் 1000 ரூபாய் 10,000 லட்சம்லாம் இல்ல, 1 கோடி ரூபாய் தரேன்னு சொல்லுங்க. ஒரு RSS காரங்க பேச மாட்டாங்க. அந்த தேசத்துக்கு எதிராக தன்னோட முடி கூட அசையாது RSS காரனுக்கு. அவர் ஒன்றிய அரசுங்கிறாரு, இப்படி சொடக்கு போட்டு மிஸ்டர் பிரைம் மினிஸ்டருங்கிறாரு. இதுதான் பாஜக பின்னிருந்து ஏற்கிறதா? என்னங்க எதுனா பேசணும்னு நீங்க பேசுவீங்களா? எங்களை பொறுத்த வரைக்கும் இங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அவ்வளவுதான். அதை ஏன் நீங்க பூசி முழுகுறீங்க? இங்க எல்லாரும் சொல்றாங்க தப்பு நடந்திருக்கு, நிர்வாக சீர்கேடு நடந்திருக்கு, பிரச்சனைங்க இருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் இவர் பாட்டிலுக்கு 10 ரூபான்னு Vijay பாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு பிரச்சனையும் நடந்திருக்கு. இன்னைக்கு பாருங்க, Tamilnadu முழுக்க பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டு ட்ரெண்டிங்ல ஓடிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நீங்க அங்க ஒரு கலவரத்தை உண்டாக்கணும்னு சொல்லி எல்லா பிரச்சனையும் பண்ணிருக்கீங்க. எதுக்கு அவசர அவசரமா பதறிக்கிட்டு செந்தில் பாலாஜி பிரஸ் மீட் கொடுக்குறீங்க? ஏன் உங்களுக்கு இவ்வளவு பதட்டம்? என்ன பதட்டம்? தப்பு செஞ்சவங்க தானே பதட்டப்படணும். ஏன் நீங்க இவ்வளவு பதறீங்க? நீங்க தப்பே செய்யலாம்னா நீங்க அமைதியா இருக்கலாமே. யார் வேணா விசாரிங்க வாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து வரீங்களா வாங்க, சிபிஐ வரீங்களா வாங்க, உண்மை தானேங்க தெரிய போகுது. ஏன் சிபிஐ கொடுக்க மாட்டேன்னு அவசர அவசரமா நீங்க ஆணையம் அமைக்கிறீங்க? ஏன் டெல்லியில இருந்து வர எம்பிக்களுக்கு நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? உங்ககிட்ட தப்பு இல்லை அப்படின்னா பாருங்க நாங்க எல்லாமே கரெக்டா பண்ணாங்க பாருங்க, Vijay மேலதான் எல்லாம் தப்பு அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்ல வேண்டியது தானேங்க. திமுக அவ்வளவு ஒழுக்கமா இருந்தா திமுக மேல தப்பு இருக்கிறதுனால தானேங்க இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க. அப்ப எப்படி வந்து Vijay அவர்களுக்கு பின்னாடி பாஜக இருக்குது, RSS இருக்குங்கிறீங்க? RSSும் பாஜக என்னைக்கு நேர்மையின் பக்கம் இருக்கும், தேசத்தின் பக்கம் இருக்கும், மக்களின் பக்கம் இருக்கும். அநியாயமா 41 உயிர் வந்து போகுது அப்படின்னா உங்களோட அரசியல் ஆடுகளத்துக்கு வந்து மக்களை அநியாயமா பலி கொடுக்கறத வந்து பாத்துட்டு உட்காந்துருப்பாரு அவர் பிரதமர். யார் பாத்துட்டு இருப்பாங்க? அதுக்கு இவங்க வந்து இது மாதிரி பேசியிருக்காரு. திருமாவளவன் அவர்கள் வந்து உண்மையாலுமே ரொம்ப வேதனையா இருக்கு. வினோஜ் பி செல்வம் அவர்கள் கூட பேசும்போது பேசியிருக்காரு. அதுல கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்டவங்க வந்து பட்டியலின மக்கள் தான் பெரும்பாலும் இளைஞர்கள், பட்டியலின மக்கள் நிறைய பேர் இருக்காங்களாம். அப்போ ஒரு பட்டியலின தலைவர் நீங்க சொல்லிக்கிறீங்க, பாஜக இருக்கிற ஒரு தலைவருக்கு தான் தெரியுது அதுல பட்டியலின மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்கன்ட்டு. உங்களுக்கு அது கூட தெரியல, நீங்க அங்க போய் உட்காந்துட்டு சொம்படிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. அப்ப என்னத்துக்கு உங்களுக்கு வந்து பட்டியலின மக்கள் தான் நான் வந்து ஓட்டு போடணும் அப்படின்ற என்ன அவசியம் இருக்கு உங்களுக்கு? சொல்லுங்க. பட்டியலின மக்களுக்கு நான் தான் தலைவன் நீங்க ஏன் சொல்லிக்கிறீங்க? உங்களுக்கு அது சார்ந்த ஒரு விழிப்புணர்வு இல்ல, அந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இல்ல, அதுக்கான ஒரு போராட்டம் இல்ல. திமுகவுக்கு சொம்படிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறதுக்கு எதுக்காக நான் வந்து ஒரு பட்டியலின தலைவன் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க? நீங்க பேசிக்கோங்க, RSS பேசிக்கோங்க, பாஜகவை பேசிக்கோங்க, அதனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க எல்லாம் எங்கேயோ இடத்துல இருக்கிறாங்க, அவங்க நீங்க பேசுறத பத்தி அதோட இது கூட அவங்களுக்கு ரீச் ஆகாது. ஆனா உங்களை நம்பி களத்துல கீழே நிக்கிறானுங்கல்ல அண்ணா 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 அந்த பசங்க, அவங்களை ஏங்க இப்படி அப்பட்டமா ஏமாத்துறீங்க? ஏன் அவங்களுக்காக குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? வேங்கை வயலுக்கு நீங்க ஏன் இப்படி வந்து நிக்கல? கள்ளச்சாராய மரணங்கள்ல பெரும்பாலும் இறந்தது வந்து பட்டியலின சகோதரர்கள். ஏன் நீங்க அவங்களுக்காக போய் நிக்கல? ஏன் கேள்வி கேட்கல? ஏன் முதல்வரையா இங்க இந்த பிரச்சனைக்கு நைட்டோட நைட்டா கரூருக்கு ஓடுறீங்களே? கள்ளக்குறிச்சியில அத்தனை பேர் இறந்து போனாங்கல்ல, அத்தனை பேரும் பட்டியலின மக்கள், பெரும்பாலும் பட்டியலின மக்கள், சாதாரண பாமர மக்கள், குடிசை வீட்டுல இருக்கிறவங்க, அவங்க வீட்டுல போய் நீ ஏன் பார்க்கல? அப்ப எங்க மக்கள்னா உங்களுக்கு இலக்காரமா? ஏன் எங்க மக்களை போய் நீங்க பார்க்கலன்னு ஏங்க நீங்க கொஸ்டின் பண்ணல?
அப்புறம் எப்படிங்க நீங்க உங்க பட்டியல் தலைவன் சொல்லிக்கிறீங்க? உங்களுக்கு பாஜகவே RSS கேள்வி கேட்கறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. முதல்ல கண்ணாடியை பத்தி நீங்க உங்களை கீழே இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க வந்து உண்மையா இருக்கீங்களா, நேர்மையா இருக்கீங்களா, அவங்களுக்காக ஒரு குரல் கொடுக்குறீங்களா, களத்துல நிக்கிறீங்களான்னு முதல்ல யோசிங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து அடுத்தவங்களை பத்தி கேள்வி கேட்கலாம். அதே திருமாவளவன் அவர்கள் அதே பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு, திமுகவுக்கும் Vijay அவர்களுக்கும் என்ன அண்டர் டீலிங்கா, ஏன் வந்து புஸ்ஸி ஆனந்த் மேலாம் இது பண்றீங்க, ஏன் Vijay மேல நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்கிறாரு. அப்ப இவர் என்ன சொல்ல வராரு, Vijay கூட வந்து பாஜக RSS டீலிங்ல இருக்காரா, இல்ல Vijay கூட வந்து திமுக டீலிங்ல இருக்குன்னு சொல்றாரா? ஏதாவது ஒரு பக்கம் நிக்கணும்ல. தென்னை மரத்துலயும் ஒரு குத்து குத்திக்கிறாரு, பனை மரத்துலயும் ஒரு குத்து குத்திக்கிறாரு. அப்போ அவரே என்னன்னு ஒரு தெளிவு இல்லாம கடுமையான குழப்பத்துல இருக்காரு. முதல்ல அவர் தான் இதுக்கு என்ன விளக்கமோ அதை சொல்லணும்.
மேம், அதே மாதிரி இப்போ ஸ்டாலின் அவர்கள் அண்டர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய போலீஸ் துறை எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு. நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் ரொம்ப அதிகமாயிட்டே வருது. போக்சோ குற்றங்கள் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா போயிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு இருக்கோம். இப்ப அதுக்கு சமீபத்துல இப்ப பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில ஒரு காவல்துறை அதிகாரிகள் 2 பேரே வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட உறவினர் பக்கத்துல இருக்கும்போதே, இன்னொரு பெண் இருக்கும்போதே. இது எந்த மாதிரியான கடுமையான மன உளைச்சலையும் வேதனையும் அந்த பெண்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றத வந்து நம்ம யோசிக்கணும். வேலியே பயிரை மேயுது அப்படின்னா அப்ப யார் கையில இந்த காவல்துறை இருக்கு? நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம். காவல்துறையை கையில வச்சிருக்க முதல்வர் அவர்கள் கடுமையான மெத்தனத்துல இருக்காரு. இரும்பு கரம் கொண்டா இருக்கானா, இடும்பு கரம் துரு பிடிச்சிருச்சா, காயலாங்கடைக்கு போயிருச்சா, என்னென்னமோ கேட்கிறோம். உளுத்து கொட்டியே போச்சு போல இருக்கு. இருந்தாதான் காயலாங்கடைக்காது போகலாம், காயலாங்கடைக்கு கூட போற அளவுக்கு தகுதி இல்லாம ஆயிடுச்சு போல இருக்கு. மணிப்பூர்ல நடந்த ஒரு சம்பவத்துக்காக ஒட்டுமொத்த Tamilnadu ம் கொந்தளிச்சிருந்துருச்சுங்க. மணிப்பூருக்கு ஒரு சிறிதும் கூட வந்து குறைவில்லாத நிகழ்ச்சி இது. காவல்துறை அதிகாரிகள் 2 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை சீரழிச்சிருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்க கனிமொழி அக்கா? இதுக்காக ஏதாவது மெழுகுவர்த்தி எடுத்து போராட்டம் எடுத்துட்டு வந்தாங்களா? குரல் கொடுத்துருக்காங்களா? அறிக்கை விட்டுருக்காங்களா? என்ன பண்ணிட்டு இருக்காங்க? Tamilnadu எப்படி வந்து பெண்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு மாநிலமா மாறிக்கிட்டு இருக்கு. நீங்க வந்து குஜராத்தை பாரு, மணிப்பூரை பாரு, மத்திய பிரதேசத்தை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாருன்னு நீங்க அவங்கள அண்ணாந்து பாத்துட்டு இருக்கீங்க. உங்க காலுக்கு கீழே இங்க பெண்கள் எல்லாம் மிதிப்பட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க. வெளியில வர்றதுக்கு இன்னைக்கு ஒரு பிரைவேட் சர்வேல 50% பெண்கள் வந்து எங்களுக்கு வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கு பாதுகாப்பு இல்ல, பயமா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து இப்ப பிக் பாக்கெட்ல இருந்து தாலி இருப்ப செயின் இருக்கிறதுல இருந்து, தாலி இருக்கிறதுல இருந்து, கழுத்தறுத்து போட்டுட்டு போறதுல இருந்து பாலியல் துன்பங்கள் பெருசு. நீங்க இந்த போக்சோ ஆக்ட் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் குழந்தைகள் மேலான போக்சோ ஆக்டுக்கு வந்து குற்றங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டே எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற பெரிய குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு. அதையும் தாண்டியே இவங்க பதிகிறது பாத்தீங்கன்னா 2021ல இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 13% மேல போக்சோ குற்றங்கள் அதிகமாயிருக்கு. என்னங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க? முதல்வர் இதெல்லாம் கண்காணிக்க மாட்டீங்களா? பச்சை பிள்ளைங்க போக்சோனா என்ன, 18 வயசு கீழே இருக்க பிள்ளை, 18 வயசு கீழே இருக்க பிள்ளை, 10 வயசு பிள்ளை, 12 வயசு பிள்ளை போய் தெருவுல போய் விளையாட முடியாத அளவுக்கு துப்பு கட்ட நாடா மாத்தி வச்சிருக்கீங்க Tamilnadu ஐ. என்னங்க உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இதுல கனிமொழி அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
உண்மையாலுமே தமிழகத்துல வந்து இவர் வந்து சொல்றாரு முதல்வர், தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டேன்னு. இங்கிட்ட ஒரு பக்கம் ஆம்பளைங்க எல்லாம் குடிச்சுப்புட்டு குடி போதையில கஞ்சால மெத்துல தலை குப்புற உளுந்து கிடக்குறான். இங்கிட்டு பொம்பளைங்க வெளியில வரவே பயமா போட்டுட்டு முக்காடு போட்டுட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கிறோம். இதுல என்ன நீ தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டேன்னு சொல்றீங்க? தமிழகமே தலை குப்புற உளுந்து கிடக்குது. இதுல இவங்க என்ன தலைகுனிய விட மாட்டேன்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் போட்டுட்டு அதை வந்து ட்விட்டர்ல ஐடியா போட்டுட்டு உட்காந்துருக்காரு வெக்கமே இல்லாம. நிச்சயமா 2026ல தமிழகத்துல தமிழக வரலாற்றிலே திமுக இப்படி ஒரு தோல்வியை சந்திச்சே இருக்காது. ஒட்டுமொத்த மக்களும் வந்து பை பை ஸ்டாலின் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா ஒரு பை சொல்லி அனுப்பதான் போறாங்க. அதை நம்ம பார்க்க தான் போறோம்.
நீங்கள் என்னதான் சொன்னாலும் Tamilnadu அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் மேம்.
திமுகவுக்கு கண்டிப்பா இந்த தடவை அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.